உங்கள் நகங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி என்ன சொல்கிறது? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம நம் முகத்தை பார்த்துக் கொள்கிறோம், முடியை பார்த்துக் கொள்கிறோம், சருமத்தை பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் நம் உடலில் இருக்கும் ஒரு முக்கியமான பாகத்தை நாம் பல சமயம் கவனிக்க தவறிவிடுகிறோம். அதுதான் நம்முடைய நகங்கள். நகம்தானே, அதில் என்ன இருக்கிறது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் உங்கள் நகங்கள் வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, இது உங்கள் உடம்புக்குள் என்ன நடக்கிறது என்று காட்டிக் கொடுக்கும் ஒரு கண்ணாடி மாதிரி. உங்கள் நகங்களில் ஏற்படும் சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உங்கள் உடலில் இருக்கும் சில நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். இன்றைக்கு இந்த நகங்கள் சொல்லும் ரகசியங்கள் என்னென்ன, உங்கள் நகங்களை வைத்து உங்கள் ஆரோக்கியத்தை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஆரோக்கியமான நகம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். ஆரோக்கியமான நகங்கள் பொதுவாக இளஞ்சிவப்பு நிறத்தில் மென்மையாகவும் வளைவுகள் இல்லாமல் இருக்கும். நகத்தின் அடிப்பகுதியில் பிறை போன்ற ஒரு வெள்ளை நிறப்பகுதி இருக்கும். இப்படி இருந்தால் உங்கள் நகம் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று அர்த்தம். சரி, இப்போது என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம் என்று பார்க்கலாம். நகத்தின் நிறம் சொல்லும் உண்மைகள். முதல்ல நகங்களின் நிற மாற்றங்கள் பற்றி பார்க்கலாம். வெளிரி அல்லது வெள்ளை நிற நகங்கள், பேல் ஒயிட் நெயில்ஸ். உங்கள் நகங்கள் மிகவும் வெளிரி போய் கிட்டத்தட்ட வெள்ளை நிறத்தில் இருந்தால் அது உங்கள் உடலில் இரத்த சோகை, அதாவது அனீமியா இருப்பதன் அறிகுறியாக இருக்கலாம். உடலில் இரும்பு சத்து குறைபாடு இருந்தால் இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைந்து நகங்கள் வெளிரி போகும். சில சமயங்களில் இது கல்லீரல் நோய்கள், அதாவது லிவர் டிசீஸ், இதய செயலிழப்பு அல்லது ஊட்டச்சத்து குறைபாட்டின் அறிகுறியாகவும் இருக்கலாம். மஞ்சள் நிற நகங்கள், எல்லோ கலர் நெயில்ஸ். நகங்கள் மஞ்சள் நிறத்தில் தடிமான மெதுவாக வளர்ந்தால் அதற்கு மிக முக்கிய காரணம் பூஞ்சை தொற்று, அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகும். இது இல்லாமல் அடிக்கடி மஞ்சள் நிறத்தில் நகங்கள் இருந்தால் அது தைராய்டு பிரச்சனை, நீரிழிவு நோய், டயபெட்டிஸ், சோரையாசிஸ் அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது லங் டிசீஸின் அறிகுறியாக இருக்கலாம். புகைப்பிடிப்பவர்களுடைய நகங்கள் மஞ்சளாக மாறும். நீல நிற நகங்கள், ப்ளூயிஷ் நெயில்ஸ். உங்கள் நகங்கள் லேசான நீல நிறத்தில் இருந்தால் அது உங்கள் உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கவில்லை என்று அர்த்தம். இதை சைனோசிஸ் என்று சொல்லுவோம். இது நுரையீரல் நோய்கள், COPD அல்லது இதய நோய்கள் போன்ற தீவிரமான பிரச்சனைகளின் அறிகுறியாகவும் இருக்கலாம். குளிரில் இருக்கும்போது தற்காலிகமாக நகம் நீல நிறமாக மாறுவது இயல்பு. ஆனால் தொடர்ந்து நீல நிறத்தில் இருந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். கருப்பு கோடுகள், பிளாக் லைன்ஸ். நகத்தில் கருப்பாக ஒரு கோடு விழுந்தால் இதை நாம் அலட்சியப்படுத்தவே கூடாது. சில சமயம் நகத்தில் அடிபடுவதால் ரத்தம் கட்டி இப்படி ஆகலாம். ஆனால் அடிபடாமலேயே ஒரு கருப்பு கோடு உருவாகி அது பெரிதாகி கொண்டே இருந்தால் அது மெலனோமா என்ற வகை தோல் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்க அதிக வாய்ப்புள்ளது. இது மிகவும் முக்கியமான அறிகுறி. உடனே தோல் மருத்துவரை அணுகுவது அவசியம்.
வெள்ளை புள்ளிகள், ஒயிட் ஸ்பாட்ஸ். நகத்தில் சின்ன சின்ன வெள்ளை புள்ளிகள் வருவது மிகவும் சகஜம். இதற்கு கால்சியம் குறைபாடு காரணம் என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. பெரும்பாலும் நகத்தில் ஏற்படும் சின்ன சின்ன காயங்கள், அதாவது மைனர் இன்ஜுரிகளால் இந்த வெள்ளை புள்ளிகள் வருகின்றன. இது தானாகவே நகம் வளர வளர சரியாகிவிடும். இதற்காக பயப்பட தேவையில்லை. நகத்தின் அமைப்பு மற்றும் வடிவம் சொல்லும் உண்மைகள். எளிதில் உடையும் விரிசல் விடும் நகங்கள். நகங்கள் மிகவும் வறண்டு மெலிதாக எளிதில் உடைந்தால் அது தைராய்டு சுரப்பி குறைவாக செயல்படுவதன் அறிகுறியாக இருக்கலாம், அதாவது ஹைப்போதைராய்டிசம். இரும்புச்சத்து குறைபாடு, பயோட்டின் போன்ற வைட்டமின் குறைபாடுகள், உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருப்பதாலும் இப்படி ஏற்படலாம். அடிக்கடி நெயில் பாலிஷ் ரிமூவர் பயன்படுத்துபவர்கள் நகங்கள் வறண்டு உடைய வாய்ப்புள்ளது. நகத்தில் ஏற்படும் குழிகள், அதாவது நெயில் பிட்டிங். நகத்தின் மேற்பரப்பில் சின்ன சின்ன ஊசி வைத்த மாதிரி குழிகள் இருந்தால் அது பெரும்பாலும் சொரையாசிஸ் என்ற தோல் நோயின் அறிகுறியாக இருக்கும். இது தவிர ஆலோபீஷியா ஏரியாட்டா எனப்படும் புழுவெட்டு பிரச்சனை, எக்ஸிமா போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் இது வரலாம். கரடு முரடான கோடுகள், அதாவது ரிட்ஜஸ், செங்குத்து கோடுகள், வெர்டிக்கல் ரிட்ஜஸ், நகத்தின் மேலிருந்து கீழாக மெலிசான கோடுகள் வருவது வயதாகும் போது ஏற்படும் ஒரு சாதாரண மாற்றம். இதற்காக பயப்பட தேவையில்லை. ஹரிசான்டல் ரிட்ஜஸ், நகத்தில் குறுக்குவாட்டில் ஆழமான கோடுகள் விழுந்தால் அது தீவிரமான நோய், கடும் காய்ச்சல், நிமோனியா, அறுவை சிகிச்சை அல்லது கடுமையான மன அழுத்தத்திற்கு பிறகு நகத்தின் வளர்ச்சி தற்காலிகமாக நின்றதை குறிக்கிறது. இது ஒரு முக்கியமான அறிகுறி. குழி நகங்கள், ஸ்பூன் நெயில்ஸ். நகங்கள் மிகவும் மெலிந்து கரண்டி மாதிரி நடுவில் குழி விழுந்து இருந்தால் அதற்கு முக்கிய காரணம் இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை, அயன் டிஃபிஷியன்சி. இது தவிர இதய நோய்கள் மற்றும் ஹீமோக்ரோமட்டோசிஸ் எனப்படும் உடலில் இரும்பு சத்து அதிகமாகும் பிரச்சனையிலும் இது ஏற்படலாம். விரல் வீங்கிய முனைகள், கிளப்பிங். நகங்களை சுற்றியுள்ள தோல் மற்றும் விரல் முனைகள் வீங்கி உருண்டையாக மாறுவது கிளப்பிங் என்று சொல்லுவோம். இது பல வருடங்களாக மெதுவாக நடக்கும் ஒரு மாற்றம். இது இரத்தத்தில் ஆக்சிஜன் குறைவாக இருப்பதை குறிக்கிறது. நுரையீரல் நோய்கள், இதய நோய்கள், குடல் நோய்கள் மற்றும் கல்லீரல் நோய்களின் மிக முக்கியமான அறிகுறியாக இருக்கும். சரி, நகங்களை ஆரோக்கியமாக வைப்பது எப்படி? சரி, இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, நம் நகங்களை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது? சத்தான உணவு, பயோட்டின், இரும்பு சத்து, ஜிங்க், புரதம் நிறைந்த உணவுகள், அதாவது முட்டை, கீரை, நட்ஸ், முழு தானியங்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஈரப்பதம், கை கழுவிய பிறகு நகங்கள் மற்றும் கியூட்டிக்கல் பகுதியில் மாய்ஸ்சரைசர் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவவும். பாதுகாப்பு, பாத்திரம் கழுவும் போது, கெமிக்கல் பயன்படுத்தும் போது கிளவுஸ் போட்டுக்கோங்க. சரியான வெட்டும் முறைகள், நகங்கள் நேராக வெட்டி ஓரங்களில் லேசாக வளைத்து விடுங்க. நகங்களை கடிப்பதை தவிர்க்கவும். இது நகங்களுக்கும் பற்களுக்கும் நல்லதல்ல.
நெயில் பாலிஷ்க்கு ஓய்வு. தொடர்ந்து நெயில் பாலிஷ் போடாமல் சில நாட்கள் நகங்களை சுவாசிக்க ஓய்வு கொடுங்க. எப்போது மருத்துவரை அணுக வேண்டும்? நண்பர்களே, நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு அறிகுறியை மட்டும் வைத்து உங்களுக்கு நோய் இருக்கிறது என்று நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். ஆனால் நகங்களின் நிறம் அல்லது வடிவத்தில் திடீரென்று மாற்றம் ஏற்பட்டால், நகத்தை சுற்றி வலி, வீக்கம் அல்லது இரத்த கசிவு இருந்தால், நகத்தில் கருப்பு கோடுகள் தோன்றினால், நகம் நகப்படுக்கையிலிருந்து பிரிய ஆரம்பித்தால், விரல் முனைகள் வீங்கினால், கிளப்பிங், இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் தாமதிக்காமல் ஒரு பொது மருத்துவரையோ அல்லது தோல் மருத்துவர் டெர்மட்டாலஜிஸ்ட் அணுகி ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். ஆரம்பத்திலேயே கண்டறிவது சிகிச்சையை எளிதாக்கும். நண்பர்களே, உங்கள் நகங்கள் உங்கள் ஆரோக்கியத்தின் கதவுகளை திறக்கும் சாவிகள். அடுத்த முறை உங்கள் நகங்களை பார்க்கும்போது அதை வெறும் அழகாக பார்க்காமல் உங்கள் ஆரோக்கியத்தின் குறியீடாக பாருங்கள். உங்கள் உடல் உங்களுக்கு கொடுக்கும் இந்த சிறிய சிக்னல்களை கவனியுங்கள். நான் இன்று பகிர்ந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா மறக்காம லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை தவற விடாமல் இருக்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அமுத்திக்கோங்க. அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.